Hello guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம கீ பண்ண போகிறோம். மில்கி மிஸ்ட் பட்டர் வச்சுட்டு நான் ஜெப்டோவில் 200 ருபீஸ்க்குள்ளே தான் வாங்கினேன். இது வந்து 500 ml வந்துச்சு. கொஞ்சம் ஒர்த்ஃபுல்லாக தான் தெரிஞ்சுது. இப்போ என்ன ப்ரைஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. அண்ட் கீ பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயம். பேன் நல்லா வெயிட்டாக இருக்கணும், that is அடி கனமாக இருக்கணும். அண்ட் இன்னொன்று சிம்லேயே வச்சு குக் பண்ணணும். எனக்கு ஃப்ரம் the scratch பண்ணணும்னு தான் ஆசை. பட் எனக்கு சுத்தமாக டைம் இல்லாததுனால பட்டர் வாங்கி பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம ஃப்ரம் the scratch பண்ணலாம். பால்ல இருந்து ஆடை எடுத்து ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த அளவுக்கு பட்டர் நல்லா கரைஞ்சிட்ட அப்புறம் இப்படியே மெல்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நடுவில் என்னோட பேபி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாங்க. சும்மா கேமரால காமிச்சிட்டு நம்ம பட்டர் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு அந்த செடிமெண்ட்ஸ்லாம் ப்ரௌனாக வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இப்போ முருங்கை இலை கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே பொரிய விட்டுட்டு கூல் டவுன் பண்ணிட்டு நம்ம ஒரு ஜாரில் சேவ் பண்ணிருக்கலாம். நான் குட்டி ஜாராக எடுத்துட்டேன். அண்ட் பட்டர் ஆனால் நிறையாவே வந்தது. 500 எம்எல்க்கு எனக்கு அரௌண்ட் 350 ml வரைக்கும் கிடச்சிது இந்த பாட்டில். அண்ட் இன்னொன்று ஒரு குட்டி பாட்டிலும் வந்தது. ஸ்மெல் அவ்வளோ அருமையாக இருந்தது. வீடு ஃபுல்லாகவே கீ ஸ்மெல் தான். எனக்கு கீ ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் கீ பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஃப்ரெஷ்ஷாக ட்ரை பண்ணுங்க.